சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, கேஸ் சிலிண்டர் வைத்துள்ள அனைத்து நபர்களுக்குமே கேஸ் ஏஜென்சி, அதாவது நிறுவனங்கள் வந்து அனைத்து வாடிக்கையாளர்களுக்குமே ஒரு முக்கியமான எச்சரிக்கை பதிவை வெளியிட்டிருக்காங்க. கேஸ் சிலிண்டர் வைத்துள்ள அனைவருமே கட்டாயமாக பார்க்க வேண்டிய மிக மிக முக்கியமான வீடியோன்னு கூட சொல்லலாம். ஸோ அனைவருக்குமே ஷேர் பண்ண ட்ரை பண்ணுங்க. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தொழில்நுட்பம் வந்து நாளுக்கு நாள் வளர வளர வீட்டில் இருக்கிறவங்களும் வேலைக்கு போகவும் ஆரம்பிச்சிட்டாங்க. வேலை பளுவும் வந்துட்டு வீட்டு வேலை செய்கிறது அப்படின்றது ரொம்பவே குறைஞ்சிருச்சு. அதில் ஒரு முக்கியமான இடத்தை பெற்றிருக்கிறது தான் இந்த கேஸ் சிலிண்டர் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ இருக்க காலகட்டத்தில் கிராமமாக இருக்கட்டும் சிட்டியாக இருக்கட்டும் இந்த கேஸ் சிலிண்டர் அப்படின்றது ஒருத்தர் வீட்டில் கூட இல்லாமல் இல்லை, அனைவருமே வச்சுருக்காங்க. இந்த நிலையில் சிலிண்டரோட விலையும் மாதம் மாதம் கச்சா எண்ணெயோட விலையை பொறுத்து மாற்றம் அடைஞ்சிட்டே வந்துட்டு இருக்கு. ஸோ இருந்தாலுமே மக்கள் வந்து சிலிண்டர் விலை எவ்வளோதான் அதிகமானாலுமே நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ வரைக்குமே ஒரு சில வீட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சிலிண்டர்கள் வச்சுருப்பாங்க. ஒன்று வந்துட்டு தீந்துடுச்சு அப்படின்னா ஒன்று இருக்கிறத வச்சு யூஸ் பண்ணிப்பாங்க. இன்னும் சில வீட்டில் ஒரே ஒரு சிலிண்டரை வச்சு அதை மட்டும் ரீஃபில் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க. எங்கள் வீட்லேயுமே அப்படிதான், ஒரு சிலிண்டரை வச்சு தான் ரீஃபில் பண்ணி வந்து நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த சிலிண்டர் வாங்குறதுல பார்த்தீங்கன்னா டெலிவரி மேன்ஸே வந்துட்டு சிலிண்டரை கொடுக்கும் போது கரெக்டான ப்ராப்பராக பார்த்து கொடுக்கறதில்ல அப்படின்ற மாதிரி புகார்கள் எழுந்துட்டு இருக்கு. ஸோ அந்த நிலையில சிலிண்டர் வெடிக்கிறதுக்கான அபாயங்களும் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான சிலிண்டர் உங்கள் வீட்டில் இருக்கு அப்படின்னா உடனே வந்து அதை மாற்றம் செஞ்சிருங்க அப்படின்ற எச்சரிக்கை பதிவு தான் இப்போ வெளியிட்டிருக்காங்க. எனக்கு கொஞ்சம் தொண்டை சரியில்லை, வாய்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆனால் மன்னிச்சிடுங்க. சிலிண்டருக்குன்னு சொல்லி ஒரு காலாவதி தேதி இருக்கு. ஸோ எக்ஸ்பயர்ட் டேட், அதாவது காலாவதி தேதினா ஸோ அந்த எக்ஸ்பயர்ட் டேட்டை வந்து நீங்கள் கட்டாயமாக பார்த்து வச்சுருக்கணும். இல்லைனா வீட்டில் வந்து சிலிண்டர் வெடிக்கிறதுக்கான ஆபத்துகள் இருக்குது, இல்லைனா லீக்கேஜ் ப்ராப்ளம் இந்த மாதிரி எதுனாலும் நடக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டெலிவரி மேன்ஸ் வந்து உங்ககிட்ட சிலிண்டர் கொடுக்கும் போதையும் நீங்கள் அதை நோட் பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. சிலிண்டரில் பார்த்தீங்கன்னா சிலிண்டரை தூக்கும் போது அந்த மூன்று உலோக கம்பிகள் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஏபிசிடி இதில் ஏதாச்சும் ஒரு லெட்டர்ஸும் அது கூட numbers twenty four, twenty five, twenty three இந்த மாதிரி ஏதோ ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதாவது பி டுவெண்ட்டி ஃபைவ்னு கொடுத்துருக்கலாம், எதுனாலும் கொடுத்துருக்காங்களாம் அந்த மூன்று உலோக கம்பிகளில். ஸோ அதை வச்சு தான் நம்ம எக்ஸ்பயர்ட் டேட் வந்து கண்டுபிடிக்க போகிறோம். ஏபிசிடி அப்படிங்கிற அந்த லெட்டர்ஸ் வந்துட்டு மந்த்தையும் இந்த டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ்னு இருக்கிறது ஐஃபனுக்கு அப்புறம் இயரையும் குறிக்கும். ஸோ ஏனா ஜனவரி முதல் மார்ச் வரையும், பி அப்படின்னு இருந்ததுன்னா ஏப்ரல் முதல் ஜூன் வரை, சி அப்படின்னா ஜூலை முதல் செப்டம்பர் வரை, டி அப்படிங்கிறது அக்டோபர் முதல் டிசம்பர் வரை. ஒவ்வொரு லெட்டர்ஸுமே நாலு மாசத்தை உள்ளடக்கி இருக்கும். அதுக்கு பக்கத்தில் இருக்க அந்த ஐஃபனுக்கு மேலே வர்றது, அதாவது டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்படின்னு அர்த்தம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பி தேர்ட்டீன் அப்படின்னு இருக்குன்னு வச்சுப்போம். பிங்கிறது ஏப்ரல் முதல் ஜூன் வரை, ஸோ ஜூன் வரை எடுத்துக்கோங்க. பதிமூணு அப்படின்றது ரெண்டாயிரத்தி பதிமூணு குறிக்குது. ஸோ ஜூன் பதிமூணு ரெண்டாயிரத்தி பதிமூணு வரையும் தான் இந்த சிலிண்டரோட எக்ஸ்பைரி டேட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி தான் வந்துட்டு நீங்கள் ஒவ்வொரு டைமே அந்த சிலிண்டரை பார்த்து எக்ஸ்பைர்ட் ஆயிடுச்சா இல்லையா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்க முடியும். யாரெல்லாம் ரெண்டு சிலிண்டர் வீட்டில் வச்சுருக்கீங்களோ அவங்களும் செக் பண்ணி பாருங்கள். இன்கேஸ் எக்ஸ்பைர்ட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா அதை கொடுத்து உடனே மாற்றம் செஞ்சிருங்க, இல்லைன்னா பாதிப்புக்கு உள்ளாகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டெலிவரி மேன்ஸும் சம்டைம்ஸ் வந்துட்டு இந்த மாதிரி எக்ஸ்பைர்ட் ஆன சிலிண்டரை டெலிவரி பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ செக் பண்ணி உடனே அது எக்ஸ்பைர்ட் ஆகிட்டு இருந்ததுன்னா மாற்றம் செஞ்சுக்கோங்க அங்கே அப்படின்றதையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிட்டு போங்க. இன்னும் எந்த மாதிரியான கண்டென்ட்ஸ் வந்து உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்றதையும் ஷேர் பண்ணுங்கள். நான் ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணுற வீடியோ போடுறதுக்கு. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.